ஈரானின் சாபார் துறைமுகம் பல ஆயிரம் கோடி India செலவு செய்துள்ள சூழலில் அமெரிக்காவை கண்டு பயந்து சாபார் துறைமுகத்தை கைவிடுகிறதா India? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். சாபார்ன்ற ஒரு பகுதியில் துறைமுகம் India கட்டித்து, அது ஈரானில் இருக்குது. அது பா பாகிஸ்தான் பார்டர் பக்கத்தில் இருக்குது. பாகிஸ்தானில் அது பக்கத்தில் பாகிஸ்தானுக்கு சொந்தமாக குவாதர்னு ஒரு துறைமுகம் இருக்குது. அது சைனீஸ் கண்ட்ரோலில் இருக்குது. இந்த சாபார் துறைமுகம் இந்தியாவுக்கு மிகவும் முக்கியம். ஏனென்றால் இந்தியாவிற்கும் கல்ஃபுக்கும் இடையில் இந்தியன் ஓஷனில் அது மிக முக்கியமானது. அரபிக்கடலில் இந்தியன் ஓஷனை ஃபுல்லாக கட்டுப்படுத்துறதுக்கு அந்த பக்கம் உதவும். ஆப்பிரிக்கா வரைக்கும் கட்டுப்படுத்த உதவும். நமக்கு அந்த மாதிரி தான் மலாக்கா ஸ்ட்ரைட்லலாம் சில பேஸ்லாம் இருக்குது. வியட்நாமில் பேஸ் இருக்குது. மலாக்கா ஸ்ட்ரைட்டு மலேசியா, சிங்கப்பூர் வரைக்கும் நம்ம கட்டுப்படுத்துகிறோம். அந்த மானை வச்சு அந்த மாதிரி இருக்க உதவும். India பலாயிரம் கோடி அதுக்கு முதலீடு செய்யுது. ஏனென்றால் துறைமுகம்னா பெரிய அளவில் முதலீடுகள் வேண்டும். இப்போ Iran விஷயத்தில் அமெரிக்கா சொல்லியிருக்கிறது, ஈரானுக்கு யார் எது செய்தாலும் இருபத்தஞ்சு சதவீதம் எக்ஸ்ட்ரா வரி. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் Trump ஆட்சியில் கடுமையாக இருந்தது. அப்போ Modi கவர்மெண்ட்டு தான் அப்பயும் கொஞ்சம் வேறு மாதிரி டீல் பண்ணாங்க. இப்போ திரும்ப Trump ஆட்சியில் இருபத்தஞ்சி சதவீதம் வரின்னு இருக்காங்க. இப்போ India அதை விட்டு வெளியில் வர வேண்டிய சூழல் இருக்கு. ஆனால் உள்ளபடியே தான் இருக்குது. ஏனென்றால் Iran கூட எந்த விஷயமும் யாரும் டீல் பண்ணக்கூடாதுன்றது அமெரிக்கா, அதுவும் Trump ஆட்சியில் மிக தீவிரமாக இருக்கும். உடனே இப்போ காங்கிரஸ் உள்ளிட்ட பல பேர் சாபார் துறைமுகத்தை விட்டு India வரப்போகுது, பல பல ஆயிரம் கோடி இந்தியாவிற்கு நஷ்டம் அதுதுன்றாங்க. ஆனால் நியூக்ளியர் சப்ளையர்ஸ் குரூப் என்எஸ்ஜியில் India N P T non profile ப்ரொலிஃபிகேஷன் ட்ரீட்மெண்ட்டில் கூட கையெழுத்து போடாமல் நம்ம யுரேனியம் வாங்கிட்டு இருக்கோம். ஆஸ்திரேலியாவிலேருந்து பல நாடுகளில் பல விஷயங்கள் டிப்ளமேட்டிக்காக செஞ்சுன்னு தான் இருக்கும். எந்த அளவுக்கு நமக்கு வெஸ்ட்டு இட மேற்கத்திய நாடுகள் தேவை, அந்த அளவுக்கு மேற்கத்திய நாடுகளுக்கு நாமும் தேவை. சைனா வளர்ச்சிக்கு எந்த சூழலிலும் ந நில வழியாகவும் கடல் வழியாகவும் ஒரே விதத்தில் அதற்கு வல்லமை, மக்கள் தொகை அனைத்திலும் கொண்ட நாடு India தான். அதே சமயத்தில் இந்தியாவும் சைனா கிட்ட அக்ரஸிவ் பாலிசி பயன்படுத்தலை. டோக்லாம் சில விஷயத்தை தவிர மீதி எல்லாம் நார்மலாக தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ கூட டோக்லாம் துறை பிரச்சனைக்கு அடுத்து இந்தியாவுடைய கவர்மெண்ட் கான்ட்ராக்டில் சைனீஸ் தலையிடக்கூடாதுன்னாங்க. இப்போ அதை விட விலகுறாங்க. Because India wants its own foreign policy. மற்ற நாடுகளின் கையாளாக இருக்க விரும்பவில்லை. பர்டிகுலர் அமெரிக்கா, சைனா, ரஷ்யா யாருக்குமே. அப்படி இருக்கும்போது என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும். அது ஏப்ரல் வரைக்கும் இருக்குது. மேக்சிமம் இந்திய நலனுக்காக தான் பண்ணுவாங்க. அமெரிக்காவுடைய பப்பட்டாக இருக்க விரும்ப மாட்டார்கள். ஆனால் எதிர்கட்சிங்க அப்படி தான் பேசும். ஏனென்றால் காங்கிரஸ் காலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியுடன் ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும், அது என்னான்னு தெரியாது. Nuclear one two three act America சொன்னபடி அப்படியே தான் செய்தார்கள். ஒரு காலத்தில் ரஷ்யாவுடைய முழு சோவியத் யூனியனுடைய முழு கட்டுப்பாட்டில் தான் இருந்தாங்க. மிட்ரோக்கின் ஆவணப்படி பல அமைச்சர்கள் கேஜிபி பேரோலில் இருந்தால் தான் சொல்லப்படும். அப்படி இருக்கும்போது ஒரு சுயமான ஒரு இப்போ வெளியுறவு கொள்கை இந்தியாவில் இருந்தால் அவங்களால தாங்கிக்க முடியாது. வோல்கர் கமிட்டி படி நட்வர் சிங் அப்போ எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர், அவங்க காலத்தில் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் Iran இல் ஈராக்கில் ஃபுட் ஃபார் ஆயில் ஸ்கேமில் காங்கிரஸ் பங்கேற்றதெல்லாம் வரலையா? அதுதான் காங்கிரஸ். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.